அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே.
மன்னாரில் அகழ்ந்தெடுக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்ற கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரிலே வாழ்கின்ற இளைஞர்கள் அனைவரும் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். எங்களுடைய ஊரை, எங்களுடைய கிராமத்தை, எங்களுடைய மண்ணை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு தொனிப்பொருளிலே மன்னார் இளைஞர்கள் அனைவரும் ஒரே இடத்திலே இந்த நேரத்தில் ஒன்று கூடியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மன்னாரில் இருக்கின்ற இயற்கை வளங்களை அழிக்காதீர்கள் என்ற ஒரு தொனிப்பொருளிலே குறிப்பாக இந்த கனிய மணல் அகழ்வு தொடர்பான விடயங்களுக்கு எதிர்ப்பை காண்பிக்கின்ற முகமாக தங்களுடைய பல கலை செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, எதிர் விளைவுகளாக இருந்தாலும், எதிர்ப்புகளாக இருந்தாலும் எல்லா விஷயங்களையுமே இந்த இடத்திலே மன்னார் மக்களுக்கு விழிப்பூட்டுகின்ற முகமாகவும், குறிப்பாக தங்களுடைய குரலை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் பல எதிர்ப்பு நடவடிக்கைகளை இந்த களத்திலே இருந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு பயணிக்க தயாராக இருக்கிறோம். எப்படியான போராட்டம் இப்போ நகர்ந்து கொண்டிருக்கிறது? இளைஞர்கள் எப்படியாக உங்களுக்கு சப்போர்ட் தராங்க?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தை ஒரு அழிவு பாதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கு. இப்போ அதை பல தரப்பினர் வந்து தங்களோட உள குமுறலை தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் எங்களோட நோக்கம் என்னென்னு சொன்னால் இந்த அனைத்து யுத்த இளைஞர் யுவதிகளையும் நாங்கள் ஒன்றுபடுத்துகிற செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா ஒற்றுமை தான் வலுச்சேர்க்கும். இந்த ஒரு ஃபைட் பண்ணால் தான் நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை ஒரு பாரதூரமான விஷயம் நடந்து கொண்டிருக்குன்னா அதை நிப்பாட்டுறதுக்கு சக்தியாக இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இந்த இளைஞர் சக்திகளை திரட்டி கொண்டிருக்கோம். நாங்கள் விழிப்புணர்வு இந்த நாடகங்கள் மற்றது அவங்களுக்கு இந்த இது நடக்கிற கனிவளம் சுரண்டனால ஏற்படக்கூடிய தீமைகளை வந்து நாங்கள் அவங்களுக்கு தெளிவாக விளக்கி கொண்டிருக்கோம். இந்த பொதுமக்களுக்கும் சரி, சகலதுறையினருக்கும் நாங்கள் அதை பற்றி வெளிப்படுத்தி கொண்டிருக்கோம்.
உண்மையிலே சிறப்பான ஒரு பணி. ஆனால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நிறைய பேருக்கு இந்த கனிய மணல் அகழ்வு, இது என்ன கனிய மணல் அகழ்வு, என்ன விஷயங்களை மன்னாரில் இருந்து சுரண்ட போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கும். அது தொடர்பான விளக்கத்தை எங்களோட உலகவாழ் தமிழர்களுக்கு சொல்ல முடியுமா யாராவது ஒரு ஆள்?
டொபிக்லேருந்தே வாரன் கருநிலம். கருநிலம்னு சொல்லும்போது ஏன் இவங்க கருநிலம்னு வச்சாங்கன்னு சொன்னால், இது வந்து கருன்னு சொல்லும்போது ஒரு உயிர் உருவாகிறதுக்கு வந்து எந்த அளவுக்கு கருன்றது முக்கியமோ அதே மாதிரி தான் அந்த உயிர்கள் வாழ்கிறதுக்கு வந்து எங்களுக்கு நிலம் முக்கியம். அந்த மனிதர்கள் வாழ்கிறதுக்கு நிலம் முக்கியம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எங்கட தீவுன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 32 கிலோமீட்டர் நீளமும் 6 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு சின்ன தீவு தான். அதுவும் ஒரு தாழ் பகுதியில் இருக்கிற ஒரு தீவு. அப்போ இந்த தீவுக்குள்ளே வந்து அதிகளவான அபிவிருத்தி திட்டங்கள் கொண்டு வராங்க. அதுவும் அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கு. அதை விட பாரதூரமாக இருக்கிறது வந்து இப்போ என்னென்னு சொன்னால் இந்த கனிய மணல் அகழ்வு. அதில் வந்து நாங்கள் குறிப்பாக சொல்ல போகிறோம்னு சொன்னால் இந்த இல்மனைட் அகழ்வுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த தீவுகள் ஏற்கனவே இந்த தீவுகள் வந்து ஒவ்வொரு வருஷங்களுக்கு வருஷமாக வந்து ஏதோ ஒரு அனர்த்தம். ஆரம்ப காலத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு தீவு. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது அவங்க அரசு கொண்டு வர சில அழிவை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களால்
இந்த திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது? இது உத்தியோகபூர்வமான முறையில் இதனுடைய அறிவிப்புகள் எப்படி இருக்குது?
இது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் 11 வருஷத்துக்கு முன்னுக்கே வந்து ஆஸ்திரேலியன் கம்பெனி வந்து இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அதற்கான அனுமதியை எடுக்கிறதுக்காகவும் அதுக்கான லைசன்ஸையும் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கான வேலைகளும் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்குது. அவங்க தான் ஆய்வு செஞ்சு இந்த இடத்துல இல்மனைட் இருக்குதுன்றதை வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அதை தொடர்ந்து அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்ததோட அதற்கான ஒரு ஏற்பாடு வந்து கூடுதலாக நடந்து கொண்டிருக்குது. இப்போ EIA ரிப்போர்ட்டுக்கான ஒரு வேலை திட்டம் தான் மன்னாருக்குள்ளே இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ அந்த திட்டம் வந்து இடம்பெறக்கூடாது, அதை வந்து அவங்க செய்யக்கூடாதுன்ற வலியுறுத்தி தான் இந்த கருநில போராட்டம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. அந்த ஆஸ்திரேலியன் மினரல்ஸ் அண்ட் கம்பெனி தான் இதுக்கான முழு வேலைகளையும் வந்து தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்குது.
வெறுமனமே இளைஞர்களை ஒன்று கூட்டி போராட்டங்கள் தொடர்பான விஷயங்களை முன்னெடுப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், சட்ட ரீதியான இது தொடர்பான நகர்வுகளை உங்களோட இளைஞர்கள் செய்கின்றார்களா அல்லது ஊரில் இருக்கின்றவர்கள் செய்கின்றார்களா?
உண்மையிலே இது சார்ந்து அன்றைய அதாவது மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சிட்டிசன் கமிட்டியாக இருக்கட்டும், துறை சார்ந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், அவங்க வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்குள்ள வந்து ஆரம்பத்தில் இப்போ காற்றாலை பிரச்சனை இருக்கிறதால அது சார்ந்த ஒரு சட்ட நடவடிக்கைகளை வந்து இப்போ ஏற்கனவே எடுத்திருந்த நேரத்தில் வந்து அதானின்ற ஒரு குழுமம் வந்து வெளியே போனதால் அதில் வந்து சின்ன பிரச்சனை வந்து இப்போ ஏனைய காற்றாலைகள் போடக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த கனியமண் அகழ்வுக்கு எதிராக வந்து இப்போ தான் வந்துட்டு ஒரு ஆரம்பம், அதாவது ரிப்போர்ட்டை தொடங்கக்கூடிய ஒரு ஆரம்பம் வந்து இப்போ தான் எடுத்துக்கொண்டிருக்காங்க. அப்போ நாங்கள் இளைஞர்களாக வந்து முயற்சி செய்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு விதையை உருவாக்குற மாதிரி, அதாவது இளைஞர்களுக்கும் சரி இங்கே இருக்கிறவங்களுக்கும் சரி அது போய் சேரணும். அடுத்தடுத்த நகர்வாக இதை வந்து சட்ட ரீதியாக எப்படி நாங்கள் கொண்டு போகலாம், சட்ட முறைகள் என்ன மாதிரி இதுக்கான நகர்வுகளை கொண்டு போகலாம்ன்ற ஒரு செயற்பாடுகள் தான் நாங்கள் இனி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போக இருக்கோம்.
வெளியேறு, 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 வெளியேறு வெளியேறு. அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே.
இந்த இல்மனைட் மணல் அகழ்வு வந்து இப்போ இருக்கிற எங்களுக்கு பாதிப்பு இல்லாட்டியும் இனி வரும் காலங்களில் வந்து மன்னார் தீவே அழிவதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதனை நாங்கள் தடுக்கணும்னு சொல்லித்தான் அவ்வளவு இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து, மன்னார் இளைஞர்கள் இல்லை, வேறு வேறு மாவட்டங்கள் இளைஞர்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் வந்து இதை அந்த மணல் அகழ்வை தடுத்து எங்கள் மன்னார் தீவை காப்பாற்றணும். நாங்கள் அதை நினைச்சா இளைஞர்கள் சேர்ந்தால் எங்களால் வந்து வெற்றி காண முடியும்னு ஒரு நம்பிக்கையோட நேற்றிலிருந்து இன்று வரையும் நாங்கள் போராடின்னு இருக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கிடைக்கும்ண்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
உறவை இழந்தோம், உடைமை இழந்தோம், இன்று இழந்து கொண்டிருக்கின்றோம் எம் நிலத்தையும். ஆள்பவர்கள் காரணம் என்கின்றோம். ஏன் ஆள்பவர்கள் ஆள காரணம் யார்? நாமல்லவோ? நாம் ஒன்றுபட்ட அந்த கரங்கள் தானே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது பழமொழியாகவே நம்மில் பழக்கமாகிவிட்டது. நாம் கரங்கள் ஒன்று சேரும்போதுதான் தடுக்க வேண்டியவை தடுக்கப்படும். கரங்கள் தளர்க்கப்படும் போது களைகள் வந்துவிடும் என்பதை உணராத பாமர மக்களாகின்றோம். எது எப்படி நடந்தென்ன, அது அப்படித்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையே நம்மை ஒன்றாக்க விடுவதில்லை. ஒரு நாள் ஒன்று திரண்டுதான் பார்ப்போமே என்ற எண்ணம் நாம் ஒவ்வொருவரினுள்ளும் வரும்போதுதான் நம் பலம் அதிகரிக்கும். அதை உணர வைப்பதற்கே ஒரு சில உயிர்கள் இன்றும் போராடுகின்றன எம்மை போலவே. ஒற்றுமையின் பலத்தை ஒன்று திரண்டு கண்டடைவோம் வெற்றியின் இறுதியில். இது வந்து நான் என்னுடைய இப்போ நான் வந்து கவிதை சொல்கிறதுக்காக எந்த ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்காக இல்லை, எல்லாருக்குமே இது வந்து ஒரு உணர்ச்சி ரீதியாக வெளிப்படையாக போகணும். ஏன்னா நம்ம உணராததால தான் இப்போ எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாண்டது மாதிரி தான் எல்லாருமே பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிறது நாங்கள் தான், நாங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் தான் இங்கே இருக்கிறீங்கன்றதையும் உணர்ந்து எல்லாருமே ஒன்று திரண்டா கடைசியில் நம்ம வெற்றியை அடைவோம்.
மன்னார் என்ற விஷயம், மன்னாரிலே அகழப்பட இருக்கின்ற கனிய மணல் அகழ்வு தொடர்பான விடயம் மிகப்பெரிய அளவிலான ஒரு பேசுபொருளாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக மன்னாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரைபடத்தை பார்த்தீர்களாக இருந்தால் தெரியும், மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு சின்ன தீவு போன்ற ஒரு அமைப்பாக உங்களுக்கு சாதாரணமாக பார்க்கும்போது தெரியும். ஆனால் மன்னாரினுடைய பௌதிகவியல் சூழலை பொறுத்த வரைக்கும் அது தொடர்பான ஆய்வுகளில் அல்லது அந்த துறை சார்ந்து இருக்கின்றவர்களை நீங்கள் கேட்டால் தெரியும், மன்னாரில் ஒரு குறிப்பிட்ட தொகை மணலை கூட அகழ்ந்தால் கடல் நீர் உள்ளே வந்துவிடும், நன்னீர் தேவை என்பது முற்றாக அந்த பெற முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துவிடும். இதையும் தாண்டி மன்னார் கடல்ல மூழ்கக்கூடிய வாய்ப்பும் எதிர்காலங்களில் இருக்கும். இந்த மணல் திட்டுக்களை அழித்தால் அல்லது மணல் திட்டுக்களை நோண்டி எடுத்து அது தொடர்பான விஷயங்களை செயற்படுத்தினால் மன்னார் அழிந்துவிடும் என்பது தொடர்பான விடயத்தை பல புவியியல் துறை சார்ந்தவர்கள் பல ஊடகங்கள் மூலமாக ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த விடயங்களை உண்மையிலேயே அரசு சார்பானவர்கள் அல்லது அரசு அதிகாரிகள், இந்த மன்னாரில் இருக்கின்ற அரசு உயர் அதிகாரிகள் கருத்திலே கொள்ளப்பட வேண்டும். வெறுமனவே இது அவர்களுடைய வாழ்நாளில் கடந்து போகக்கூடிய ஒரு பிரச்சனை கிடையாது. அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் இந்த பாதிப்புகள் இருக்கும் என்பதற்காகத்தான் அதை விளங்கிக் கொண்ட எங்களுடைய படித்த இளைஞர்கள் இங்கே போராடுகின்றார்கள். இவர்கள் அவர்களுக்கு மாத்திரம் போராடவில்லை, அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து போராடுகின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் மன்னார் வாழ் மக்கள் உங்களுடைய ஆதரவுகளை இளைஞர்களுக்காக கொடுங்கள். ஆதரவுகளை கொடுப்பது மாத்திரமல்லாமல் எப்படியான அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது தொடர்பான விஷயங்களையும் இந்த இளைஞர்களோடு சேர்ந்து முன்னெடுங்கள் என்ற விடயத்தையும் உங்களுக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.